வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. 49 திருநங்கைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அசத்திய திமுக இளைஞரணியினர். சோழவரம் தெற்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் எஸ்.எஸ். மணிகண்டன் ஏற்பாட்டில் மாதவரம் தொகுதி சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றிய இளைஞரணி திமுக சார்பில் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ரெட் ஹில்ஸ் எஸ்.எஸ். மணிகண்டன் ஏற்பாட்டில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். சுதர்சனம் ஆலோசனைப்படி சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான மீ.வே. கருணாகரன் தலைமையில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர்.டி. மதன்குமார் முன்னிலையில் தமிழக துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் 49வது பிறந்த நாளை முன்னிட்டு நல்லூர் ஊராட்சி சிவந்தி ஆதித்தன் நகர் போலீஸ் பூத் எதிரில் 49 திருநங்கைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சமூக செயற்பாட்டாளர் திருநங்கை ஆர். சாஷா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 49 திருநங்கைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பொருளாளர் அரசு மாவட்ட பிரதிநிதி கோதண்டன், முன்னாள் ஊராட்சி கழக செயலாளர் சீனிவாசன், மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் துளசி ராஜேந்திரன், அலமாதி ஊராட்சி முன்னாள் தலைவர் தமிழ்வாணன், வழக்கறிஞர் சரவணன், திருநங்கைகள் சுதா, பூஜா, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ரூபேஷ், இளைஞரணி நிர்வாகிகள் தமிழரசன், ஜீவா, நரேந்திரபாபு, நித்யானந்தம், ஹரீஷ், விக்கி சூர்யா, லோகேஷ், கவின், பாலாஜி, வேலு, கரிமுல்லா, லட்சுமணன், புவனேஷ், ஜெகன், வீரமணிகண்டன், நரேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆட்சியில திராவிட மாடல் 2.0ல கண்டிப்பா இந்த பகுதியை சார்ந்த திருநங்கைகளுக்கு பட்டாக்களோ இல்ல தொகுப்பு வீடுகளோ கொடுக்கப்படும். அதுக்கான வேலையை தம்பியோட முன்னிலையில நானும் கூட நின்று உதவி பண்ணி எப்படியாவது வாங்கி தரதுக்கு நாங்கள் முயற்சி பண்றோம். கண்டிப்பா நடக்கும். ஏன்னா இந்த வருஷமே நிறைய திருநங்கைகளுக்கு எல்லா மாவட்டத்திலையும் பட்டாக்கள், இலவச பட்டாக்களும் வீட்டு வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா அது கிடைக்கும். உங்க கோரிக்கை கண்டிப்பா அடுத்த ஆட்சியில கண்டிப்பா நிறைவேற்றப்படும். திமுக ஆட்சி தான் வரும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. யாரு வேணா என்ன வேணா சொல்லலாம், புதுசு புதுசா நிறைய பேர் முளைக்கலாம், என்ன வேணா பேசலாம், பஞ்ச் டைலாக் பேசலாம். ஆனா செயல்ல காமிக்கிற ஒரே ஆட்சி நம்முடைய திமுக ஆட்சி மட்டும்தான்.
நம்ம யாருக்குமே டவுட் கிடையாது. உங்களை போல இளைஞர்கள் வந்து ரொம்ப துடிப்பாகவும் ரொம்ப ஆர்வமாகவும் கட்சிக்காகவும் சமூகத்தில் இருக்க எல்லா மக்களுக்காகவும் உழைச்சிட்டு இருக்காங்க. ஆண்கள் பெண்களுக்கு மட்டும் குரல் கொடுத்துட்டு இருந்த இளைஞர்கள் இன்னைக்கு திருநங்கைகளுக்கும் குரல் கொடுக்குறாங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ தொடர்ச்சியா உங்க பணி திறக்க, உங்க பணி தொடர என்னுடைய உதவி எந்த அளவுக்கு முடியுமோ நான் கண்டிப்பா இருக்கேன். கூட நிற்கிற ஒரு அக்காவா. ரொம்ப சந்தோஷம் தம்பி, ரொம்ப நன்றி.